வீட்டில் சங்குப்பூ கொடியை நட்டால் இவ்வளவு நன்மையா? பணம் கொட்டப்போவது உறுதி. பொதுவாகவே இந்து சாஸ்திரத்தில் குறிப்பிட்ட சில தாவரங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அதில் சங்குப்பூ ரொம்ப முக்கியம். இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சாஸ்திரத்துப்படி செல்வாக்கி கொண்டு வரும் தாவரமாக இருக்குது. இது நீதியுடைய கடவுளான சனி பகவானுக்கு ரொம்ப உகந்ததாக சொல்லப்படுது. இதை வீட்டில் வச்சிருந்தா நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க துணை பண்ணும். இதனால் கிடைக்கக்கூடிய சாதகமான விஷயங்களை பற்றி பார்க்கலாம். வாஸ்து சாஸ்திரத்துப்படி சங்குப்பூ வீட்டில் நட்டு வச்சோன்னா நமக்கு செல்வ செழிப்போடு வாழலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சங்குப்பூ பொதுவாகவே இரண்டு நிறங்களில் இருக்கும். இது சனி மற்றும் விஷ்ணு பகவானுக்கு ரொம்ப உகந்தது. வெள்ளை மற்றும் நீல நிறத்தில் சங்குப்பூ செடி அதிகமாக இருக்கும். இதில் நீல சங்குப்பூ செடியை வீட்டில் வச்சோன்னா பல நன்மைகளை கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சி நேர்மறையான பலனை கொடுக்கும். வடக்கு திசையில் வைக்க முடியலைன்னா கிழக்கு திசையில் வைக்கலாம். லக்ஷ்மி, விநாயகன், குபேரன் இவங்களுக்கு வடகிழக்கு மூலையில் வாழ்றதா சொல்லப்படுது. அங்கே சங்குப்பூ நடுறது சுபமான பலன்களை கொடுக்கும், வருமானத்தை பெருக்கும். அதுவும் வீட்டில் சங்குப்பூ செடியை வளர்க்க நினைச்சா வியாழன் இல்லைன்னா வெள்ளிக்கிழமையில செய்யுங்க. இந்த ரெண்டு தினங்களுமே விஷ்ணு லக்ஷ்மிக்கு உரிய தினங்கள். இந்த தினங்களை வளர்க்கிறப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் நீங்கிறதோட கடன் தொல்லையும் முடிவுக்கு வரும். இந்த பூக்கள் ஒருத்தவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி தோஷத்தை நீக்கிறதுக்கு உதவி பண்ணுறதா சொல்லப்படுது. சனி தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க பண பிரச்சனைகள் அதிகமாக சந்திக்கப்படுறதா சொல்லப்படுது. ஸோ இந்த தந்திரத்தை மேற்கொள்கிறப்போ சனி தோஷத்துடைய தாக்கம் குறையும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.